சுபானக்க மக்களே, என்ன மக்களே ரெடியா? காலையில இருந்து ஒரு விஷயத்துக்காக ரொம்பவே ஆவலா வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அதுதான் இந்த வாரத்துக்கான வீட்டு தலை போட்டி. ஏன்னா இந்த வாரத்துக்கான வீட்டு தலை போட்டியில மொத்தம் 7 பேர் கலந்துக்கிறதா இருக்காங்க. இந்த சீசன்ல எனக்கு என்னமோ இதுதான் முதல் தடவை வீட்டு தலை போட்டியில அதிகப்படியான ஆட்கள் கலந்துக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கும்போது அந்த வீட்டு தலை போட்டியே கொஞ்சம் பெருசா வைப்பாங்க, வேற லெவலில் வைப்பாங்க, கொஞ்சம் பிசிக்கல் டாஸ்க் மாதிரி இருக்கும், சண்டை சச்சரவுகள் நிறைய விஷயங்கள் வரும். டாஸ்க் பார்க்க நல்லா இருக்கும் நான் நினைச்சேன். டாஸ்க் பார்க்க கொஞ்சம் நல்லா தான் இருக்கு போல. ஆனா பெருசா பிசிக்கல் டாஸ்க் மாதிரி இல்ல, கொஞ்சம் ஃபன் டாஸ்க் மாதிரி தான் பண்ணிருக்காங்க. சோ இந்த டாஸ்க்குக்கான ப்ரோமோவை ஹாட் ஸ்டார்ல விட்டுருக்காங்க, கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. சோ அந்த ப்ரோமோல தெளிவா காமிச்சிட்டாங்க இந்த வாரத்துக்கான வீட்டு தலை யாருன்னு சொல்லிட்டு. Amit அவர்கள் தான் அந்த டாஸ்க்கை வின் பண்ணி இந்த வாரத்துக்கான வீட்டு தலை ஆயிருக்காப்ல. எனக்கு தெரிஞ்சு Amit அவர்கள் வீட்டு தலையை கரெக்டா யூஸ் பண்ணுவாப்ல, நல்லபடியா பண்ணுவாருன்னு எனக்கு தோணுது. ஆனா காலையிலே கொஞ்சம் சரியில்லை, சேர்க்க சரியில்லாம ஒரு கும்பல் கூட சேர்ந்துட்டு இருக்காப்ல. இந்த கும்பல் கூட டிராவல் பண்ண ட்ரை பண்ணா கண்டிப்பா Amit அவர்களுக்கான அந்த தலை பதவிக்கும் பாதிப்பு, அமித்துக்கும் மிகப்பெரிய பாதிப்பு. ஏன்னா அமித்தை பொறுத்த வரைக்கும் ஓட்டுகள் இல்லாம தான் வீட்டுக்குள்ள உட்கார்ந்துருக்காப்ல. ஏன்னா நியாயப்படி இந்த வாரம் கொஞ்சம் வெளியே போக வேண்டியதுதான், கடைசி இடத்துல தான் இருந்தாப்ல. பட் ஏதோ ரீசனுக்காக சேவ் பண்ணி வச்சிட்டாங்க. அப்படி சேவ் பண்ணதுனால இந்த வாரம் CAPTAIN ஆயிட்டாப்ல. சோ இந்த வாரமும் தப்பிச்சிருவாப்ல, அடுத்த வாரம் எவிக்ஷன்ல கண்டிப்பா மாட்டுவாப்ல. அப்படி இருக்கும்போது அவருக்கான அந்த தலை பொறுப்பை கரெக்டா பண்ணணும். தலை பொறுப்பை கரெக்டா பண்ணாம ஒன் சைடா சொம்பு அடிக்க ஆரம்பிச்சாருன்னா கண்டிப்பா மாட்டிடுவாப்ல. ஏன்னா வீட்டுக்குள்ள இப்ப லைட்டா சொம்பு அடிச்சிட்டு இருக்காப்ல. சரி ஓகே, அது என்ன மாதிரி டாஸ்க் கொடுத்துருக்காங்க, அந்த டாஸ்க்கை யார் யார் எப்படி ப்ளே பண்ணிருக்கா, எல்லா விஷயத்தையும் மொத்தமா பார்த்துடலாம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நமக்கான வீடியோ ஒரு 10 பேர் சஜஸ்ட் பண்ணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் இந்த டாஸ்க்கை பொறுத்தவரைக்கும் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் ஃபன்னான டாஸ்க்காக தான் கொடுத்துருக்காங்க. நான் கொஞ்சம் பெரிய டாஸ்க்காக எதிர்பார்த்தேன் ப்ரோ. ஏன்னா ஒரு 7 பேர் இருக்காங்கல்ல, 7 பேர் இருக்கும்போது கொஞ்சம் ஒரு பெரிய பிசிக்கல் டாஸ்க் மாதிரி கொடுத்தா மாற்றி மாற்றி அடிச்சுப்பாங்க, யார் பவர்னு சொல்லி அடிச்சு காட்டுவாங்கன்னு நினைச்சேன். பட் அந்த அளவுக்கு கொடுக்கல, நார்மலாக கொடுத்துருக்காங்க. ஆக்டிவிட்டி ஏரியாவில் வச்சு அந்த டாஸ்க் நடக்குது. ஆக்சுவலாக ஆக்டிவிட்டி ஏரியாவை கொஞ்சம் டிசைன் பண்ணியிருக்காங்க, சுற்றி கொஞ்சம் ஸ்டிக்கர்லாம் ஒட்டி ஆக்டிவிட்டி ஏரியாவை கொஞ்சம் புதுசாக மாற்றிருக்காங்க. அப்போ வரப்போகிற நாட்களில் எனக்கு என்னமோ ஆக்டிவிட்டி ஏரியாவில் நிறைய டாஸ்க் வரும்னு எனக்கு தோணுது. ஏன்னா 10 வாரங்களா அந்த ஆக்டிவிட்டி ஏரியா வந்து ஒரே தீமில் தான் இருந்துச்சு. சடனா வந்து அந்த தீமை மாத்திருக்காங்கன்னா மேபி அங்க ஏதோ ஒரு உள்குத்து இருக்குது. அது என்ன குத்து அப்படிங்கறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ அந்த வகையில் இந்த டாஸ்க் எப்படி வச்சிருக்காங்கன்னா, மொத்தம் 7 பேர் இந்த டாஸ்க்ல கலந்துக்க போறாங்கல்ல. உங்கள பல பேருக்கு டவுட் இருந்து ரம்யா அவர்கள் கலந்துப்பாங்களான்னு சொல்லிட்டு. ஏன்னா ரம்யா போன வாரத்துக்கான வீட்டு தலையா இருந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது போன வாரத்துக்கான வீட்டு தலைக்கு ஒரு பவர் உண்டு அடுத்த வார கேப்டன்சில கலந்துக்கிறதுக்கு. பட் ரம்யா அவர்கள் கலந்துக்கல. ஏன்னா போன வாரம் வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மர் சொல்லி வாங்கி ஜெயிலுக்குள்ள போயிட்டு வந்துட்டாங்கல்ல, அதனால பிக் பாஸ் அந்த பவரை புடிங்கிட்டு விட்டாருன்னு நினைக்கிறேன். ஸோ 7 பேர் தான் கலந்துக்கிறாங்க. ஸோ அந்த வீக்லி டாஸ்க்ல டெய்லி டாஸ்க்கை வின் பண்ணி பாயிண்ட்ஸ் அதிகமாக வச்சிருந்த இந்த ரெட்ரோ டீம் தான் கலந்துக்கிறாங்க. அந்த 7 பேர் உள்ள போறாங்க. அந்த டாஸ்க் எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, 7 பேர் இருக்காங்கல்ல, பட் உள்ள வந்து ஒரு 6 பலூன் வச்சிருக்காங்க. இது ஆக்சுவலா ஜிம்ல உள்ள பலூன் நினைக்கிறேன். இந்த ஒரு பெரிய பலூன், சும்மா படுத்துக்கிட்டு விளையாடுவாங்கல்ல கைஸ், ஒரு பெரிய சைஸ் பலூனு. பலூன் ஏன் வச்சிருக்கீங்க? அதாவது உள்குத்து வச்சிருக்கீங்களா? பெரிய சைஸ் பலூனா இருக்கு. அதாவது டாஸ்க்கு கேட்டேன் கைஸ், டாஸ்க்கு கேட்டேன். ஒருவேளை சரி வேண்டாம் வேண்டாம் கைஸ், எதுக்கு கைஸ் அதை நம்ம பேசிக்கிட்டு வேண்டாம். ஒரு பெரிய சைஸ் பலூன் பா, சரி ஒண்ணு இல்ல, ஒரு 6 பெரிய சைஸ் பலூனை உள்ள வச்சிருக்காங்க. இவங்க 7 பேரையுமே கண்ணை கெட்டிடுறாங்க. ஓகேவா, 7 பேரையுமே பிளைண்ட் ஃபோல்ட் பண்ணிட்டு அங்க நிப்பாட்டி விட்டுறாங்க. பஸ்ஸர் அடிச்சோன்னே இந்த பக்கம் ஒரு கோடு இருக்கு, இந்த கோட்டுக்கு அந்த பக்கம் தான் நிக்காங்க. பலூன் எல்லாமே அந்த பக்கம் கிடக்குது. ஓகேவா, பலூன் சொல்ல வேண்டாம் கைஸ், பெரிய சைஸ் பால்னு சொல்லலாம். பெரிய சைஸ் பால் வந்து அங்க கிடக்குது. ஓகேவா, அப்ப பஸ்ஸர் அடிச்சோன்னே இந்த 7 பேரும் ஓடி போயிட்டு ஆளாளுக்கு ஒரு பால் எடுத்து பிடிச்சி அந்த பால் மேல உட்காந்துக்கணும். ஓகேவா, எப்படி அந்த பால் மேல பிடிச்சி உட்காரணும். திரும்பி பிக் பாஸ் ஒரு பஸ்ஸர் அடிப்பாரு. அந்த பஸ்ஸர் அடிக்கும் போது யார் பால் மேல இல்லையோ, ஏன்னா ஒருத்தருக்கு வந்து பால் கிடைக்காது. 7 பேர் உள்ள கலந்துக்கிறாங்கன்னா அங்க 6 பால் தான் இருக்கும். அந்த மாதிரி ஒவ்வொருத்தர் அவுட் ஆக அவுட் ஆக ஒவ்வொரு பாலை தூக்கிடுவாங்க. இது இந்த மியூசிக்கல் சேர் மாதிரி ப்ரோ, பாட்டு போட்டு சேரை சுத்த விட்டுட்டு இருப்பாங்க. 5 பேர் சுத்திட்டு இருக்கும்போது 4 சேர் தான் உள்ள இருக்கும். பாட்டு நின்று டப்புன்னு உட்காரணும், யார் உட்காரலே அவங்க அவுட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, சேம் அதே மாதிரி தான் கொஞ்சம் மாடிஃபை பண்ணிருக்காங்க. பிளைண்ட் ஃபோல்ட் பண்ணி அந்த பாலை தேட விடுறாங்க. கொஞ்சம் ஃபன்னா போகும்னு எனக்கு தோணுது. ஏன்னா ப்ரோமோ பார்க்கும்போது பல பேர் வந்து செவுத்துல போய் முட்டிக்கிறாங்க. அந்த வகையில் ஸ்டார்டிங்கே நம்ம கனியவர்கள் அவுட் ஆகுறாங்க. அண்ட் இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் ஒரு 2-3 பேர் கொஞ்சம் ஃபயர் ஆடின மாதிரி எனக்கு தோணுது. முக்கியமா நம்ம விக்ரம் இருக்காப்ல, அவர்லாம் ஒரு பால் எடுத்து மேல தூக்கிட்டு இருக்காப்ல, மேல தூக்கி பிடிச்சி வச்சிருக்காப்ல. இந்த பக்கம் கீழே பார்த்தா அரோரா பிடிச்சி தொங்குறாங்க. இந்த சைடு சுபிக்ஷ கையில பிடிச்சி மேல ஏறுறாங்க. ஏதோ அவன் பெரிய வழுக்கு மரம் மாதிரி அவனை பிடிச்சி ஏறிட்டு இருக்காங்க. ஸோ டாஸ்க்கு கொஞ்சம் ஃபன்னா போகும் நான் நினைக்கிறேன். ஸோ அப்படி ஒவ்வொரு பஸ்ஸர்லையும் ஒவ்வொருத்தர் அவுட் ஆகிட்டே இருப்பாங்க, ஒவ்வொரு பாலை உள்ள இருந்து எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அப்படி போயிட்டே இருக்கும்போது ஒரு சீன் எல்லாம் கவனிச்சுன்னா எனக்கு தெரிஞ்சு அரோரா நினைக்கிறேன். அரோரா வந்து பலூனை தேடுறேன்னு பாப்பாச்சு, அரோரா வந்து பாலை தேடுறேன்னு சொல்லிட்டு செவுத்துல போய் டம்முன்னு முட்டிக்கிட்டாங்க. ஓகேவா, அவங்க ஒரு செவுருல போய் முட்டுறாங்க. அந்த பக்கம் பார்த்தா திவ்யா ஒரு முக்கில் போய் பால் எடுக்காங்க பதில் அங்க முட்டி தலையில உளுந்து கிடக்காங்க. ஸோ சண்டை போட்டு தான் பாலை பிடுங்கணும். இது சண்டை போட்டு பிடுங்கலாம். பட் பிளைண்ட் ஃபோல்ட்ல இருக்கனால நீங்க யார்கிட்ட சண்டை போடுறீங்க அந்த விஷயம் உங்களுக்கு தெரியவே தெரியாது. ரேண்டமா தான் சண்டை போடுவீங்க. அப்படி இருக்கும்போது கடைசியா நம்ம அவங்க பேர் என்ன, ஆதிரையும் Amit அவர்களும் இருக்கிறாங்க. ஆதிரை Amit இருக்கும்போது நமக்கே தெரியும், நம்ம ஆதிரை பால் எடுத்தா கூட நம்ம Amit புடிங்கிட்டு போயிருவாப்ல. அவர் புடிங்கி கையில மேல வச்சுப்பாப்ல, ஏறுமா ஏறு அப்படின்னு சொல்லிட்டு பனைமரம் மாதிரி மேல பிடிச்சி வச்சிருப்பாப்ல. அப்படி இருக்கும்போது Amit அவர்கள் தான் அந்த டாஸ்க்ல வின் பண்றாங்க. பரவாயில்ல, எல்லாருமே கொஞ்சம் டஃப் கொடுத்துருக்காங்க போல. டாஸ்க் பார்க்கும்போது எனக்கே கொஞ்சம் ஃபீல் ஆகுது. அந்த ப்ரொமோட ஒரு கட்லலாம் பாத்தீங்கன்னா விக்ரம் ஒரு சைடு உட்காந்து சிரிச்சிட்டு இருக்காரு. உள்ள ஏகப்பட்ட ஃபன் போயிருக்கும்னு எனக்கு தோணுது. ஸோ பார்க்கலாம், லைவ்ல வரும்போது தான் எப்படி இருக்கும்னு சொல்லி நமக்கு தெரிய வரும். அடுத்ததா இப்போ Amit அவர்கள் கேப்டன் ஆயிட்டாப்ல. அமித்துக்கான கேப்டன்சி எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா, நான் நேத்தே சொன்ன மாதிரி தான் அமித்கான கேப்டன்சி கண்டிப்பா நல்லா இருக்கும். ஏன்னா அந்த மனுஷன் எல்லாருக்கிட்டையும் ஓரளவு நல்லா பேசுறாப்ல. பட் எனக்கு என்னமோ இப்போ சின்னதா சந்தேகம் வருது. ஏன்னா நேத்துக்கான எபிசோட ஒரு விஷயத்த பண்ணிருப்பாப்ல. நேத்துக்கான எபிசோட்ல கனி கிட்ட வந்து ஒரு சண்டையை போட்டிருப்பாப்ல. கனி வந்து சரியில்லை, அவங்க வந்து அவங்கள்ட்ட பிடிச்ச ஆள்கிட்ட மட்டும் தான் பேசுறாங்க, அவங்க வந்து அவங்களுக்கு பிடிச்ச ஆள்கிட்ட மட்டும் தான் பேசுறாங்க, எல்லார்கிட்டையும் பேச மாட்டேங்காங்க, அவங்க ஏதோ சரியில்லை, நான் பேச போனாலுமே நான் அவாய்ட் பண்றாங்கன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கனிக்கு ஆப்போசிட்ல நம்ம Amit அவர்கள் பேசியிருப்பாங்க. மேபி கனி அப்படி பண்ணியிருக்கக்கூடிய ஆள் தான். ஏன்னா அவங்க அப்படித்தான், அவங்களுக்கு பிடிச்ச ஆள்கிட்ட மட்டும் தான் க்ளோஸாக பழகுவாங்க. இன்னொருத்தங்க தான் பேச வந்தவங்க கூட பயங்கரமான அட்வைஸை கொடுத்து அவங்கள அந்த இடத்த விட்டு காலி பண்ணி விட்டுருவாங்களே தவிர அவங்க கிட்ட ஒரு பாண்டை கிரியேட் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு அவங்க யோசிக்க மாட்டேங்காங்க. அது எதுக்குன்னு எனக்கு தெரியல. ஸோ அந்த வகையில் Amit அவர்கள் நேற்று அப்படி பண்ணாப்புல. இன்னைக்கு காலைல வீட்டுக்குள்ள அரோரா வச்சு பயங்கரமான சண்டை போயிட்டு இருந்தல.
அது ஒரு மானங்கட்ட சண்டை போறது, நான் அடுத்த வீடியோல போடுறேன். இந்த மானங்கட்ட பயில காலையில சண்டை போட்டு ரெண்டு அங்கங்கமா பிரிஞ்சுட்டு திரும்பி ஒன்னா உட்காந்து நீ லைஃப்ல இருந்தா நான் நல்லா இருப்பேன், நான் நல்லா இருந்தா நீ நல்லா இருப்பேன்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அதை பத்தி நம்ம அடுத்த வீடியோல பேசலாம். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல Amit அவர்கள் பாருக்கு சப்போர்ட் பண்ணி அரோராவை டவுன் பண்ணி பல விஷயங்கள் பேசிட்டு இருக்காங்க. பட் இவங்க பேசுற பாயிண்ட்ஸ் எல்லாம் கரெக்ட், இவங்க பேசுற பாயிண்ட்ஸ் எல்லாம் கரெக்ட். பட் நமக்கு எப்படி ஃபீல் ஆகுதுன்னா, இவர் பாரு கூட சேர்ந்து சொம்படிக்காரேன்னு சொல்லிட்டு ஃபீல் ஆகுது. பட் பேசுற பாயிண்ட்ஸ் எல்லாமே கரெக்ட் தான். ஏன்னா அரோராக்கு ஆப்போசிட்ல ரொம்ப தெளிவான பாயிண்ட்ஸ் வச்சுட்டு இருக்காங்க. அரோரா 10 வாரங்களா வீட்டுக்குள்ள எந்த ஒரு வேலையும் சரியா பார்க்கல. சரியான்னு சொல்ல முடியாது, 10 வாரங்களா வேலையே பார்க்கல. ரொம்ப ஈஸியா எல்லாத்துலயுமே அப்படி வளைஞ்சு நொழிஞ்சு அப்படி போயிட்டே இருக்காங்க. இப்போ ரெஸ்ட் ரூம் டிபார்ட்மெண்ட்ல போட்டா வேற யாரையாச்சும் க்ளீன் பண்ண விட்டு இவங்க சமாளிச்சு எஸ்கேப் ஆயிடுறாங்க. பெருக்கிற டிபார்ட்மெண்ட்ல போட்டா லைட் லைட்டா அப்படி பெருக்கிட்டு பெருக்கிட்டு தப்பிச்சிடுறாங்க. கிச்சன் டிபார்ட்மெண்ட் பக்கத்துல போகவே இல்லை. ஸோ இந்த விஷயங்களை எடுத்து பேசிட்டு இருக்காங்க. இங்க Amit அவர்கள் அரோரா போட்டு பொளந்து பேசிட்டு இருக்காப்ல. இது அமித்துக்கு நெகட்டிவாக வாய்ப்பு இருக்கு, பாசிட்டிவாக வாய்ப்பு இருக்கு. ஏன் நெகட்டிவாக வாய்ப்பு இருக்குன்னா, அவங்க பேசுற ஆள் ஒரு நெகட்டிவான ஆள், அவங்க பேசுற ஆள் ஒரு நெகட்டிவான ஆளு. ஸோ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசும்போது அது ஆட்டோமேட்டிக்காக Amit அவர்களுக்கு நெகட்டிவாக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா உங்களுக்கே தெரியல ப்ரோ, பார்வை பொறுத்த வரைக்கும் அரோரா எங்க கிடைப்பாங்கன்னு சொல்லிட்டு சுத்திட்டு இருக்காங்க. அரோரா வந்து ஏதாவது ஒரு விஷயத்துல மாட்டினா அந்த விஷயத்தை பிடிச்சி அப்படியே அடிச்சு உடச்சு அரோரா அந்த இடத்துல உட்கார வைக்கணும்னு சொல்லி தான் பாரு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அதை மக்கள் பார்த்துட்டாங்க. ஓகே, அதை மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. அங்க Amit அவர்கள் போய் சேரும்போது அது அமித்துக்கு தான் கெட்ட பேர் ஆகும்னு எனக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. பட் எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு ப்ரோ, அவர் தலை பொறுப்புக்கு போன பிறகு கண்டிப்பா இந்த மாதிரி கூட்டு சேர்ந்து பேசுறது, யாராவது ஒருத்தர் சொல்ற கருத்தை மட்டுமே மண்டைக்குள்ள போட்டுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை பண்ண மாட்டாருன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அந்த மனுஷன் யார் அப்படிங்கிறத இந்த வாரம் அவர் ப்ரூவ் பண்ணி ஆகணும். அப்படி பண்ணலன்னா கண்டிப்பா சொல்றேன், அடுத்த வாரம் வெளியே போயிருவாப்ல. இந்த வாரம் போக மாட்டார், இந்த வாரம் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கிடுவாப்ல. ஆல்ரெடி இந்த மனுஷனுக்கு ஓட்டு இல்லை. இந்த வாரம் ஒரு சைடா ஒரு மாதிரி பேசிட்டு ஒரு சைடா சொம்பு அடிச்சிட்டாருன்னா கண்டிப்பா அடுத்த வாரத்துக்கு வெளியே போட்டுருவாங்க. ஏன்னா அந்த நிலைமையில தான் அவர் இருக்கார். ஸோ இதை ஒரு நல்ல வாய்ப்பா யூஸ் பண்ணிக்கிட்டு அவர் யார் அப்படிங்கிற விஷயத்தை வெளியே காமிப்பார் நான் நம்புறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த டாஸ்க்கு கொஞ்சம் ஃபன்னா இருந்த மாதிரி இருக்கு. ஸோ பார்க்கலாம். அண்ட் இந்த டாஸ்க்குக்கான ப்ரொமோல பார்க்கும்போது இன்னொரு சீனை பார்த்தேன். அதான் இவங்கெல்லாம் அந்த பக்கம் டாஸ்க் ஆடிட்டு இருக்கும்போது மற்ற ஆட்கள்லாம் வீட்டுக்குள்ள உட்காந்து டிவியில பார்த்துட்டு இருப்பாங்கல்ல. அப்போ நேற்று ஒரு குடும்பத்தை பிரிச்சு வெளியே அனுப்பிட்டாங்க. வீட்டுக்குள்ள ஒரு குடும்பம் புதுசா பயங்கரமா டெவலப் ஆயிருக்கு போல. நல்ல குடும்பம் வந்து சாஞ்சி சாய்ந்து நீ பார்க்கும் போது அடடா ஓ அப்படின்னு சொல்லி சாஞ்சி சாஞ்சி பார்த்துட்டு இருக்காங்க. ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை ப்ரோ, ஒன்று ஐயோ, அதாவது 20 வருஷமா, எத்தனை வருஷம் உங்களுக்கு கல்யாணம் ஆகி 19 வருஷமா எவ்வளோ சொல்றாங்கன்னு நினைக்கிறேன். அத்தனை வருஷம் ஒன்னா இருந்து அந்த குடும்பமே இவ்வளோக்குள்ள பண்ணுமான்னு கேட்டா இல்லை. ஆனா இந்த குடும்பம் பண்ற இது இருக்கு தெரியுமா, எப்பா எப்பா எப்பா, இது ஒரு குடும்பமே கிடையாது. இது இவங்க வந்து ஒரு சாப்பாட்டு ராமன் குடும்பம், சாப்பிட்றதுக்கு ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனா இவங்க போடுற சீன் இருக்கு தெரியுமா, என்னால தாங்க முடியல ப்ரோ சத்தியமா. ஸோ பார்க்கலாம் கைஸ், Amit அவர்களுக்கான கேப்டன்சி எப்படி இருக்கும். ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.